Friends, நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 954 all board C board. C board 4 ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. எனக்கு ஜோடி கிடைக்கல, ப்ளே பண்ணேன். ஆனால் கொஞ்சம் யோசிச்சிருந்தால் வின்னிங் எடுத்துருக்கலாம். ஒரு பதட்டம், என்னோட சி போர்டு 4 வந்து என்ன ஜோடி ப்ளே பண்ணலாம், ஒரு பதட்டத்தில் பிசி 44 ப்ளே பண்ண போயிடுச்சு. 27 12 25 KR 736 Mr. Thozha channel. A board 4680. நான் முதல்ல எடுத்தது 46, கொஞ்சம் யோசிச்சு எடுக்கும்போது 80 வருது. ஆனால் கண்டிப்பாக அந்த 4 நம்பர் கூட ஒரு நம்பர் வரும். அது உங்கள் கெஸ்ஸிங்கில் பார்த்துக்கோங்க. பி போர்டு 7 2 8, C board 3 2, all board 7 2 3 2 8 32 23 37 73 03 30 87 83. ABC 422 23 82 83 72 73.
பிசி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. டேமேஜ் நம்பர் நாளைக்கு கன்ஃபார்ம் வின்னிங்கு, மிஸ் பண்ணாதீங்க.